ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தி சில நிமிடங்கள் உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கிறேன். எனக்கான இந்த நிமிடத்தை நீ எனக்காக ஒதுக்குவாயா என் பிள்ளையே? வேலை இருக்கிறது என்று தள்ளிவிட்டு போக உன் மனம் உன்னை உந்துதல் படுத்தத்தான் செய்யும். ஏனென்றால் உன் மனதிற்குள் இருப்பது உன் எதிரியின் எண்ணமான தீய சக்திதானே. அப்படித்தான் நல்ல காரியங்களை கேட்டுவிட்டு மனம் திறந்து விடுவாயோ என்று என்னுடைய வாக்கை கேட்காதே கேட்காதே, நேரம் இல்லை, வேலை இருக்கிறது என்று உன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டு தடைகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கும். அன்பு பிள்ளையே, நீதான் முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது, செய்யும் செய்கைகளில் மாற்றங்கள் கண்டிப்பாக வேண்டுமல்லவா? தங்கமே, உன்னுடைய செயல்களிலும் பல மாற்றங்கள் தேவைப்படுகிறது எனக்கு. அதனால்தான் இந்த நேரத்தில் உன்னிடத்தில் நான் பேச வந்தேன் என் தங்கமே. எத்தனை பட்டாலும் உனக்கு புத்தி வராமல் இருப்பதை பார்த்தால் எனக்கு வேதனையாகத்தான் இருக்கிறது. படுவதை அத்தனையும் என்னிடத்தில் சொல்லி புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அதற்கான காரணத்தை மட்டும் நீ புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய் என் கண்மணியே. ஏன் நடக்கிறது? எனக்கு ஏன் இப்படி வந்தது? ஏன் நான் மட்டும் கஷ்டப்படுகிறேன்? எனக்கு வருவது மட்டும் ஏன் தடையாக போகிறது? எல்லோருக்கும் சுலபமாக கிடைப்பது எனக்கு மட்டும் கஷ்டப்பட்டாலும் கிடைப்பதில்லையே என்று எத்தனையோ வருத்தங்கள் உன் மனதில் குவிந்துதான் இருக்கிறது. ஒரு ஓரத்தில் உறவுகளை பற்றிய கவலை, மறு ஓரத்தில் நட்புகளை பற்றிய கவலை, இன்னொரு ஓரத்தில் உன்னை பற்றிய கவலை, உன் பிள்ளையை பற்றிய கவலை என்று அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். நாளுக்கு நாள் பற்றாக்குறைகள் அதிகமாகிக் கொண்டுதான் போய்கொண்டிருக்கிறது. இல்லை என்ற வார்த்தை அதிகமாக உபயோகப்படுகிறது உன் வீட்டில். இப்படி பல விவகாரங்கள் உன் வீட்டிற்குள்ளும் உன் மனதிற்குள்ளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என் கண்மணியே. காரணம் சொல்லவா? அதை சொல்லத்தான் வந்தேன் இன்று. ஏதேனும் சிறிது நல்லது நடந்துவிட்டால் உடனடியாக அனைவரிடத்திலும் அதை சொல்லி பெருமிதம் கொள்கிறது உன் மனம்.
எனக்கு இப்படி நடந்து விட்டது, எனக்கு இது கிடைத்து விட்டது, நான் இதை செய்ய போகிறேன், நான் இதை வாங்கப் போகிறேன், இப்படி நடந்துவிட்டது என் வாழ்க்கையில், அப்படி என்று அனைவரிடத்திலும் சொல்லி சொல்லி பெருமிதம் கொள்கிறாய். நீ நினைக்கிறாய் உனக்கு நல்லது நடந்துவிட்டால் பிறர் சந்தோஷப்படுகிறார்கள் என்று. அதுதான் இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணடிகள் அதிகமாக இருக்கிறது, கண் திருஷ்டிகள் அதிகமாகிவிட்டது என் பிள்ளையே. கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்பதை நீ தெரிந்திருக்கிறாய். உன்னை சுற்றியிருப்பவர்களின் முழு விவரத்தையும் அறிந்திருக்கிறாய். பிறகும் உனக்கு நடக்கும் நல்லதை ஏன் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறாய்? என்னுடன் பிறந்தவர்கள் தானே என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் அப்படி நினைக்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? தெரியாதல்லவா? அப்போது நாவடக்கம் உனக்கு தேவை என்று சொல்லத்தான் இந்த ஆதிபராசக்தி வந்திருக்கிறேன். நாவை கட்டுப்படுத்து. யாரிடத்தில் எதை சொல்ல வேண்டும், யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதை கற்றுக்கொள் முதலில். அப்போதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பல போராட்டங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தாய் என்றால் இந்த ஆதிபராசக்தி உன்னிடத்தில் பேசி பலனில்லை என் தங்கமே. பிறகு இப்படியே நடந்து கொண்டிருந்தால் நானும் உன்னை தேடி வரமாட்டேன். உனக்கு நான் சொல்வது புரிந்ததா என் கண்மணியே? இன்று இப்போது இந்த வாக்கு உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கும் நிமிடத்திலிருந்து உன்னிடத்தில் இருக்கும் கண்திருஷ்டிகளையும் உன் எதிரி உனக்கு கொடுத்த செய்வினையும் தீய சக்தியும் என்று அத்தனையும் உன் வீட்டில் இருந்தும் உன் மனதில் இருந்தும் வாரி வலித்து நான் எடுத்துச் செல்லப் போகிறேன். வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். உன்னிடத்தில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தையும் வாரி வலித்துச் செல்லும் உன் அன்னைக்கு உன் நம்பிக்கையோடு காணிக்கை கொடுத்து அனுப்பு. சோதித்துப் பார், நல்லது நடக்கும். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.